தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ராஜ்யசபா எம்பி ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். ராஜ்யசபா எம்பி ஆகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். வருகிற ஜூலை மாதத்தோடு தமிழ்நாட்டை சார்ந்த 6 பேருடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. 6 ராஜ்யசபா எம்பிக்கள் வில்சன், அன்புமணி உள்ளிட்டோருடைய பதவிக்காலம் முடிவடைகிறது. திமுக 4 பேர் வெற்றி பெறக்கூடிய பலம் உள்ளது. 4 வேட்பாளர்களை அறிவித்துவிட்டது. அதில் ஐயங்கார் கமலஹாசனும் ஆபாச கவிஞர் சல்மாவும் இடம்பெற்றுள்ளனர். இந்த சூழ்நிலையில் அதிமுக சார்பில் 2 பேர் தேர்வு செய்யக்கூடிய பலம் உள்ளது. அந்த 2 பேர் யார் என்ற ஒரு கேள்வி எழுந்தது. இந்த சூழ்நிலையில் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தேமுதிகவுடன் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டதாக பிரேமலதா கூறினார். அதாவது 5 மக்களவை தொகுதிகளும் ஒரு ராஜ்யசபா எம்பியும் என்று கூறினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அப்படி எந்த ஒரு ஒப்பந்தமும் போடப்படவில்லை என்று தெளிவாக கூறிவிட்டார். இந்த சூழ்நிலையில் ராஜ்யசபா எம்பி பதவி தராவிட்டால் தேமுதிக தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்கும் என்று மறைவாக தெரிவித்து விட்டார். இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் பட்டியலை அறிவிக்கிறார். நேற்றைய தினம் தேமுதிக பொருளாளர் சுதீஷ் அவர்கள் விஜயகாந்த் மைத்துனர், பிரேமலதாவின் உடன் பிறந்த தம்பி எடப்பாடி பழனிசாமியுடன் ஆலோசனை நடத்தினார். இதில் தேமுதிகவிற்கு ஒரு ராஜ்யசபா தொகுதி அதிமுக சார்பில் வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அது பிரேமலதா விஜயகாந்துடைய தம்பி சுதீஷ் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் என்று கூறப்படுகிறது. ஆக விஜயகாந்தின் மைத்துனர், பிரேமலதாவின் தம்பி சுதீஷ் ராஜ்யசபா எம்பி வேட்பாளராக அறிவிக்கப்பட உள்ளார். அதிமுக சார்பில் தேர்வு செய்யப்பட உள்ளார். அதிமுக ஆதரவுடன் தேர்வு செய்யப்பட உள்ளார். ராஜ்யசபா எம்பி ஆகின்றார் தேமுதிக பொருளாளர் சுதீஷ், விஜயகாந்த் மைத்துனர், பிரேமலதாவின் உடன் பிறந்த சகோதரர். கருணாநிதி குடும்ப கட்சியாக திமுக மாறியதை போன்று, ராமதாஸ் குடும்ப கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி மாறியதை போன்று விஜயகாந்தின் குடும்ப கட்சியாக தேமுதிக மாறிவிட்டது என்றே சொல்லலாம். மாநிலங்களவைக்கு செல்கிறார் சுதீஷ்.